Hi friends, welcome to Jashra Simple Kitchen. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கவுண்டர் டாப்க்கு மேலே வந்து அடுப்பு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து கத்தி, ஸ்பூனு, கிடுக்கி இதெல்லாம் போடுற ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்து உப்பு ஜாடி, புளி ஜாடி இதெல்லாம் வச்சுருக்கேன். அஞ்சரை பெட்டியும் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு பேஸ்கெட் வச்சு அதில் வந்து ஆயில், நான் யூஸ் பண்ணுற ஆயில் எல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சோடா உப்பு, இந்த இது கஸ்தூரி மெத்தி இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்து வினிகர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட்டினா அது வினிகர் ஊற்றி வந்து நான் ஆட்டுவேன், அதுக்கு வச்சுருக்கேன். சில்வர் பாக்ஸ்லாம் தோசை மாவுக்கு அரைக்கிற ஐட்டம் இதெல்லாமே வச்சுருக்கேன். ராகி, சோளம் இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து பிரியாணி மசாலா, மசாலா ஐட்டம் எல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கு மேலே காஃபி தூள், சீனி இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு அங்கிட்டு வந்து அடுப்புக்கு மேலே வந்து தாளிக்கிற கரண்டி இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சிங்க்கு, அது கீழே வந்து லிக்விட் ஐட்டம் இதை வச்சுருக்கேன். தேங்காய், அதுக்கு மேலே வந்து பிளேட் ஸ்டாண்டு இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆப்பச்சட்டி இது எல்லாமே வச்சுருக்கிறேன். அதுக்கு அங்கிட்டு வந்து பாத்திரம் கழுவி வைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து டேபிள் ஸ்டாண்ட் இருக்குது, அதில் வெங்காயம் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிருவேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ராயர் வச்சுருக்கேன். அதில் வந்து சின்ன சின்ன ஐட்டம் இதெல்லாமே போட்டு வச்சுக்கிருவேன். அது கீழே வந்து வெங்காய கூடைக்கு கீழே வந்து வெள்ளைப்பூடு இதெல்லாம் வச்சுருப்பேன். அரிசி வாளி இந்த ரெண்டு வாளியும் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து என்னுடைய கிராசரி. நான் என்னென்ன வாங்குவேனோ அதெல்லாம் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் கல்பாசி, பாஸ்தா, சேமியா இதெல்லாமே இங்கே தான் போட்டு வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் இது எல்லாமே நான் தேவைக்கேற்ப வாங்கிக்கிருவேன். முடிய முடிய நான் வாங்கிக்கிருவேன். எல்லாமே ஒரேன்ட்டாக வாங்கி ஸ்டோர் பண்ணிக்க மாட்டேன். என்னென்ன முடியுதோ அது மட்டும் வாங்கிக்கிருவேன். மசாலா பொடி மட்டும் நான் வீட்டிலேயே ஆட்டிக்கிருவேன். கறி மசாலா பொடி இந்த இதெல்லாம் நான் வீட்டிலேயே ஆட்டிக்கிருவேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, சிக்கன், நான் சிக் மார்க்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அது ரேஷன் கடையில் கொடுக்குற பச்சரிசி இதெல்லாம் வாங்கிக்கிருவேன். தோசை மாவு ஆட்ட இதுக்கு. அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளெக்ஸு, பொரிகடலை அது எல்லாமே வச்சுருக்கேன். ஊறுகாய் வந்து ரெண்டு எலுமிச்சைப்பழம் இருந்துச்சு, அதில் வந்து ஊறுகாய் போடலாமேன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கேன். பட்டை இந்த ஐட்டம் எல்லாமே வச்சுருக்கேன். அரிசி வகையெல்லாம் ஒன்று ரெண்டு நான் வந்து வாங்கிக்கிடுவேன் தோசை மாவு ஆட்டுறதுக்கு. மாப்பிள்ளை சம்பா அரிசி அந்த இதெல்லாம் வாங்கிக்கிருவேன். அப்புறம் பாஸ்தாலேயும் நிறைய வெரைட்டி வாங்கிக்கிருவேன். ஏன்னா பாப்பா இருக்கால்ல, அவளுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவா. அடிக்கடி கொடுக்க மாட்டேன், எப்போயாவதும் கொடுப்பேன்.
அது எல்லாமே இதில் வச்சுருக்கேன். அதே கீழே வந்து ரெண்டு வாளி வச்சுருக்கேன். அது வந்து எண்ணெய் வாளியும் மற்ற ரெண்டு பக்கெட்டும் வச்சுருக்கேன். இங்கிட்ட ஒரு ஸ்டாண்டு மாட்டியிருக்கேன். ஏன்னா என்கிட்ட பாத்திரம் வந்து நிறைய இருக்கனால ரொம்ப கச்ச கச்சன்னு கிடக்கிறனால ரெண்டு ஸ்டாண்ட் வாங்கி மாட்டியிருக்கேன். இதில் வந்து தேவையான ஐட்டம் எல்லாமே வச்சுருக்கேன். கிளாஸு, செம்பு இதெல்லாமே வச்சுருக்கேன். பெரிய பெரிய பாத்திரம், வடிகட்டுற இது இதெல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுலேயே அப்பள டப்பாவும் வச்சுருக்கேன். இப்போ தான் அப்பளம் வாங்கினனால அதில் போட்டே வச்சுட்டேன், எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் சிலிண்ட்ரு, அதுக்கு பக்கத்தில் ஆயில் வாங்கினது எல்லாமே இருக்குது. அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வைக்கலை. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு குட்டி செல்ஃப் இருக்குது. அதில் வந்து தண்ணி ஜொக்கு, தேவையில்லாத பிளாஸ்டிக் டப்பா இதெல்லாமே மேலே வச்சுருக்கேன். இங்கிட்டு வந்து பூஸ்ட்டு, அப்பளம் இதெல்லாமே வச்சுருக்கேன். பேட் அப்பளம் எல்லாமே. இது வந்து நான் மீதமாக உள்ள கிராசரி எல்லாமே இந்த இது வாளியில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அது வச்சுருக்கேன். சீனி வந்து நிறைய இருந்தால் அதில் தான் போட்டு வச்சுக்கிறேன். கோதுமை மாவு போட்டு வச்சுருக்க பக்கெட்டு அது எல்லாமே இங்கே தான் இருக்கும். அதுக்கப்புறம் கப் ஸ்டாண்ட் ஒன்று வச்சுருக்கேன். அது கீழே இட்லி பாத்திரம், சுடுதண்ணி போடுற பாத்திரம் இது எல்லாமே இருக்கும். எங்களோட கிச்சன் வந்து இப்படி தான் இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். ரூம்லேருந்து கிச்சனோட வியூ பார்த்தா இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கெஸ்ட்டெல்லாம் வந்தால் யூஸ் பண்ணுற திங்ஸு இதெல்லாமே நான் இங்கே தான் வச்சுருக்கேன். பிரியாணி ஆக்குற சட்டி நிறைய பேர் வந்துட்டால் பிரியாணி ஆக்கணும், அதுக்குள்ளே உள்ள சட்டி இங்கே தான் வச்சுருக்கேன். இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.